வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து டாக்டர் அட் ஹோம் அப்படிங்கிற வெப்சைட்டை பார்க்குறோம். இப்போ டாக்டர் ஹப்டோ பார்த்தீங்கன்னா நமது அருமை நண்பர் டாக்டர் மகாதேவன் சார் அவர் வந்து நடத்தின்னு இருக்கார். ஸோ இது வந்து ஒரு அற்புதமான விஷயம். அவர் என்னென்னா இன்னும் கூட வந்து மீனா ராமசுப்பிரமணியன் போன்ற நல்ல டாக்டர்ஸ்லாம் இருக்கா, அவங்கெல்லாம் வச்சு இது நடத்தின்னு இருக்கார். ஸோ இந்த டாக்டர் அட் ஹோமில் என்ன ஒரு ஃபெசிலிட்டின்னு வெப்சைட்டில் பார்ப்போம். உங்கள் வீட்டுக்கே வந்து சிகிச்சை பண்ணி தரத்துக்கு இவ வந்து ஹெல்ப் பண்ணுறா. அதுதான் மிகப்பெரிய விஷயம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யாராவது ஒரு பேஷண்ட் இருக்கான்னா இந்த நேமு, ஏஜ், டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் சப்மிட் ரிக்வஸ்ட் பண்ணலாம். மாயா நர்சிங் ஹோமுங்கிறது அவள் நர்சிங் ஹோம் பேர். ஸோ அவளோட விஷன் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கா, அதை பார்ப்போம். ஸோ அது பார்த்தீங்கன்னா அதில் விஷன் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ வந்து concept of doctor at home founded in 2009 Mahadevan sir பண்ணியிருக்கார். ஸோ டாக்டர் மகாதேவன் பண்ணியிருக்கிறதுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. ஹோம் மெடிக்கல் கேர், வீட்டில் இருந்தே நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், டாக்டரை பார்க்கணுன்னா சில வயதானவர்களுக்கு போகிறது கஷ்டமாக இருக்குது, பல வித அசௌகரியங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தோன்னா இவங்க வந்து வீட்டிலேயே வந்து பண்ணுறா. டாக்டர் விசிட் அட் ஹோம் அப்படின்னா இப்போ டாக்டர் விசிட் அட் ஹோம்னா இந்த இடத்துல போய் நீங்கள் வந்து போட்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் போட்டு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலைன்னா அவள் வந்து பார்ப்பா. அதே மாதிரி wound dressing and bed sore care, இந்த மாதிரி ரொம்ப உடம்பு முடியாத பேஷண்ட் வீட்டில் இருக்கா, அவங்களுக்கு ஒரு உடம்புலாம் பெட் சோர் இருக்கா அப்படின்னா கூட வந்து பண்ணி கொடுக்குறா. ஸோ அதில் இந்த இடத்துல அப்பாயின்மெண்ட் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில்அப் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா IV injection, IV fluid. So IV injection, IV ஃப்ளூயிட்லாம் போட்டுனா கூட இதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபிசியோதெரப்பி, செஸ்ட் எக்ஸ்ரே, ECG இதெல்லாம் கூட வீட்டில் வந்து எடுத்து கொடுக்குறா. ஸோ இந்த மாதிரி வந்து அவள் எல்லா விதமான பெட் ரிட்டன் பேஷண்ட், படுத்த படுக்கையாக இருக்கிற நோயாளிகள் கூட வீட்டில் வந்து சர்வீஸ் பண்ணுறா. Critically இல் பேஷண்ட், ரொம்ப வந்து ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் இருக்கா. Critically இல் பேஷண்ட்னா ரொம்ப தீராத நோய் இல்லாட்டா ரொம்ப ஆபத்தான நோயில் இருக்கிறவாள்லாம் கூட வீட்டில் வந்து பார்க்குறா. அது மாதிரி Cancer பேஷண்ட்டு, ஸோ புற்றுநோய் இருக்கிறவங்க வீட்டிலேருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறா அப்படின்னா அவங்கள வந்து வீட்டில் பார்க்குறாங்க. Head Injury பேஷண்ட்டு, தலையில் அடிபட்டிருக்கு, அவங்களால நடக்க முடியாது, அந்த மாதிரினா பார்க்குறான். Paraplegic அண்டு Quadriplegic, இந்த மாதிரி உடல் ஊனமுற்றவர்கள், நடக்க முடியாத பேஷண்ட்டு அவளுக்கெலாம் வந்து பார்க்குறா. Neurological டிசார்டர்ஸ் பார்த்தா டிமென்ஷியா, பார்க்கின்சன்ஸ் இந்த மாதிரி டிசீஸ் இருக்கலாம், அதில் வந்து வீட்டில் வந்து பார்க்குறாங்க. So organic failure treatments, organic failure patient with no definite treatment, so அவங்களுக்கும் வந்து இவங்க பண்ணுறாங்க. Differently-abled population, so உடல் ஊனமுற்றவர்கள், பலவித பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இவங்க உதவி பண்ணுறாங்க. Meet our doctors. இப்போ இதை வந்து பார்த்தோம்னா இதான் Mahadevan sir, doctor Mahadevan sir MD general medicine எல்லாம் போட்டிருக்கார் டீட்டெயில்ஸு. அவர் பார்த்தீங்கன்னா மைசூரில் வந்து முடிச்சிருக்கார். 1999 2005 MD general medicine, 2006 2009 முடிச்சிருக்கார். So fellowship in critical care medicine at Apollo ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருக்கார். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு நல்ல வைடு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நல்ல ஒரு மனிதர். ஸோ அந்த டாக்டர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறார் மாயா நர்சிங் ஹோமில். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 8000க்கும் மேற்பட்ட கோவிட் பேஷண்ட்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம் டாக்டர் மீனா மேடம், அவங்களும் பார்த்தீங்கன்னா 1974 1979இல் MBBS முடிச்சிருக்காங்க. 44 வருஷத்துக்கு மேலே வைடு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவங்களும் மாயா நர்சிங் ஹோமில் இருக்காங்க. இவங்களாம் சேர்ந்து இந்த பிரமாதமான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்குறாங்க. இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு பார்ப்போம். Cost effective treatment, can avoid ambulance and transport service. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஆம்புலன்ஸ் பிடிச்சி வரணும், டிரான்ஸ்போர்ட் பிடிச்சி வரணும்னா அதெல்லாம் நம்ம எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. வயதானவர்கள், பெட் ரிட்டன் பேஷண்ட்டுக்கெலாம் இப்போ அந்த பிரச்சனைலாம் எல்லாம் வீட்டிலேருந்தே பார்க்கலாம். Need not depend on relatives or attendants to mobilise to hospital. இப்போ முன்னெல்லாம் யாரையா கூட்டின்னு போனால், இப்போ 25 வருஷத்துக்கு எங்கள் அப்பாக்கெல்லாம் கூட அந்த நிலமை இருந்தது. ஒரு மாடி ரெண்டு மாடியில் இருந்தோன்னா பிடிச்சி கஷ்டப்பட்டு இறக்கி கூப்பிட்டு அவரை கொண்டு போய் விட்டு ட்ரீட் பண்ணி கொண்டு வரதுல ரொம்ப கஷ்டப்படுவோம். இப்போ இவங்க வீட்லேயே வந்து பண்ணுறாங்க, எவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டி அது. Effective communication with doctors and with undivided attention. ஒரு எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன், நம்ம ஒரு சேம் டாக்டர் ஃபார், அதே மாதிரி follow up by the same doctor for continuation of care. So ஒரே டாக்டர் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு கைப்படாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். இது ஒரு பேசிக் ரேட் இல்லாமல் ரொம்ப போட்டிருக்கா, நாமினல் தான். ஒரு பேசிக் கன்சல்டேஷன் 1500 per visit போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன அடிஷ்னல் இதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆகும்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அவங்கக்கிட்ட. ஸோ இந்த மாதிரி கன்வீனியன்ட் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். Reduced wait time. So நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். காஸ்ட் எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட்டு, ரொம்ப பெரிய சௌகரியம் வீட்லேயே வந்து பார்க்கறது தான். இந்த மாதிரி நடக்க முடியாத பேஷண்ட்டு, பெட் ரிட்டன் பேஷண்ட்டு, இவங்களுக்குலாம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஸோ இது வந்து some benefits of having house call doctor include. அதில் என்னென்னு போட்டிருக்காங்க. கன்வீனியன்ஸ், முதல் விஷயம் கன்வீனியன்ஸ், ரொம்ப சௌகரியமாக இருக்கும் நமக்கு. அதை பற்றிலாம் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நீங்களும் இந்த வெப்சைட்டுக்கு வந்து படித்து பார்க்கலாம். எப்படியும் நான் யூடியூப் கிளிப்பிங்கில் இந்த வெப்சைட்டோட லிங்க் அட்ரஸும் கொடுப்பேன். நீங்கள் வந்து படித்து பாருங்க. ஏதாவது அப்பாயின்மெண்ட் வேணால் புக் பண்ணிக்கோங்க. பர்சனலைஸ்டு கேர், அதே மாதிரி ரெடியூஸ் வெயிட் டைம்ஸ், ஒரு வெயிட்டிங்கே கிடையாது. ஃபெமிலியர் என்வரான்மெண்ட், நமக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ்னால் நம்ம வந்து இதான் அவங்ககிட்ட எடுத்து சொல்லி நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இப்போ ஹாஸ்பிட்டலைஸ்லாம் ஆனோன்னு வச்சுக்கோங்க, யாராவது நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கணும், அந்த பிரச்சனையெல்லாம் இதில் கிடையாது. இம்ப்ரூவ்டு கம்யூனிகேஷன். ஸோ வந்து ஒரு நல்ல அவங்க சேம் டாக்டர் இருந்தாலும் அவங்ககிட்ட நம்ம க்ளீனாக பண்ணிக்கலாம். Comprehensive care, enhanced patient doctor relationship, இத்தனையும் இதில் இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இதை பற்றி நிறைய பேர் டெஸ்டிமோனியல்ஸ்லாம் கொடுத்துருக்கா. இங்கே ட்ரீட் பண்ணுறவங்க சிவசங்கரன் விஜி அப்படிங்கிறது கொடுத்துருக்காரு. இவங்களோட கூகுள் மேப்பும் போட்டிருக்காங்க, எந்த இடத்துல இருக்குன்னு. அதே மாதிரி அட்ரஸும் கொடுத்துருக்காங்க.
அதாவது Sunday to Monday. So almost all days இந்த week 9 AM to 7 PM உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Comprehensive care for bedridden, critically ill, cancer, neurological, Paraplegic, Quadriplegic, head injury, differently-abled and organ failure patients, Prioritizing comfort எல்லாம் கொடுக்குறாங்க. என்னென்ன மாதிரி சர்வீஸும் பண்ணுறாங்கன்னு போட்டிருக்காங்க, இதில் போட்டிருக்காங்க. அவங்க ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, 9940451580. அதே மாதிரி அங்கே டீமில் யாராவது அட்டன் பண்ணுவாங்க, மகாதேவன் சார் அட்டன் பண்ணுவார். ஸோ அப்புறம் drgrmaha@gmail.com அவங்களுக்கு இமெயில் ஐடியும் இருக்குது, அட்ரஸும் இருக்குது. ஸோ கூகுள் மேப் எல்லாமே இருக்குது. நீங்கள் இவங்களை போய் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான விஷயம், நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். அதனால் வந்து இந்த டாக்டர் அட் ஹோம் ஃபெசிலிட்டி நீங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தகவலை தெரிவிக்கிறது தான் இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் பண்ணோம். நன்றி, வணக்கம்.